நானும் தன் கீதம் தன்னை ஆராதனை செய்கிறேன்.
வணக்கம். அது ராபர்ட் சார் அப்படின்றது is a legend. He's from film institute. வந்து அத்தனை பேருக்கு குருநாதராக இருந்திருக்கிறாரு. ஒரு குருநாதர், ஒரு டைரக்டர் அப்படின்றதெல்லாம் விட ஹீஸ் ஒரு குட் சோல். அது அவ்வளோ தூரம் என்னை நான் இப்போ ஒரு நூறு படம் முடிச்சிட்டேன். என்னை சினிமாவுக்கு வந்து அறிமுகப்படுத்தினது ராபர்ட் சார் தான்.
பூவே மெல்ல பேசு, உந்தன் காதல் சொல்லி பாடு.
அதுக்கு நான் உண்மையாக நன்றியாக எப்பவும் இருப்பேன். அதுபோக என்னென்னா, அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்கள் வந்து நடிப்பாக இல்லாமல் எப்படி மனிதனாக இருக்கணும், எப்படி அடுத்தவங்களை நேசிக்கணும், எப்படி மரியாதையாக இருக்கணும் அப்படின்றத நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு நாள் சில நேரம் நான் சேட்டை பண்ணுவேன், அதுனா பட்டுன்னு அறவுதான், டே சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேன்றா அப்படின்னு அவ்வளோ உரிமையாக ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து எனக்கு பல நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுத்த ஒரு குட் சோல். நாங்கள் எல்லாருமே வந்து அவரை வந்து ஜீசஸ்ன்னு கூப்பிடுவோம், சில பேர் வந்து கிரைஸ்ட்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மனுஷன். அதாவது யாராவது அவருக்கு கெடுதல் பண்ணால் கூட சரியா உடியா, நான் சொல்லுவேன், என்ன சார் அவன் அப்படி பண்ணிட்டு போகிறான், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அப்படின்னு. அதெல்லாம் உடியா, அவன் என்ன பிரச்சனை இல்லை, அவனுக்கு எந்த கெட்ட நேரத்தில் பண்ணுறானோ அதெல்லாம் சரியாயிடியா உடியா, நம்ம எதுக்கு அதுக்கெலாம் அப்படின்னு அந்தளவுக்கு அது நம்ம ஜீசஸ் சொன்ன மாதிரி ஏசப்பா சொல்லுவார், ஒரு கன்னத்தை காட்டினால் ஒரு கன்னத்தில் இருந்தால் மறு கன்னத்தை காட்டுன்ற மாதிரி அவர் வந்து உண்மையாகவே லிவிங்லேயே அதை செய்வார். யாராவது மன்னிச்சா அடித்தா கூட சரி அந்த பக்கம் அடிச்சுட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல சோல். நான் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட சினிமாவில் இப்போ பழகிட்டேன். ஆனால் இப்போவும் எனக்கு அவர் சொல்லிக் கொடுத்த அத்தனை நல்லதுகளும் எனக்கு ஞாபகம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. So is a great soul. அவர் வந்து அவருடைய ஆத்மா எப்பவும் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்னுடைய பிரார்த்தனை.